துறையில் காலியாக இருக்கிற மருத்துவர் பணியிடங்களை நிரப்புவதற்குரிய நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக எடுக்கப்பட்டு வருகிறது. மாண்புமிகு tamilnadu முதலமைச்சருடைய வலியுறுத்தலுக்கு ஏற்ப ஏற்கனவே ஒரு ஆயிரத்தி இருபத்தி ஒரு மருத்துவர் பணியிடங்கள் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்னால் நிரப்பப்பட்டது. அந்த வகையில் நடப்பாண்டுக்கும் எதிர்வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலான காலி பணியிடங்களை மனதில் கொண்டு அரைசிங் வேக்கன்சிஸ் என்கின்ற வகையில் இருக்கிற ஒட்டுமொத்த காலி பணியிடங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று என்று கண்டறியப்பட்டது. இந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று காலி பணியிடங்களை நிரப்புவதற்குரிய நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு பேர் விண்ணப்பித்திருக்கிறார்கள். இந்த விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்பட்டு அவர்கள் தேர்வு எழுதுவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு பேரும் ஆன்லைனில் தேர்வு எழுதுவதற்கு பெரிய நிறுவனங்கள் மட்டுமே அது நடத்த இயலும் என்கின்ற வகையில் ஒரு பெரிய நிர்வா நிறுவனத்தோடு பேசி தேர்வு தேதி அறிவிக்கப்பட்டது. அந்த தேதியானது ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி தேர்வு நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் இந்த தேதியை இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ் படுத்தி முன்கூட்டியே இந்த தேர்வை நடத்தி இந்த பணியிடங்களை விரைந்து நிரப்புவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தி அதற்கேற்ற வகையில் அந்த நிறுவனத்தோடு பேசி இன்றைக்கு ஜனவரி ஐந்து என்று அந்த தேதி மாற்றப்பட்டிருக்கிறது. ஜனவரி இருபத்தி ஏழு என்றிருந்த அந்த தேர்வு தேதி இருபத்தி ரெண்டு நாட்கள் அட்வான்ஸ் செய்யப்பட்டு ஜனவரி ஐந்து என்று மாற்றப்பட்டிருக்கிறது. அதற்குரிய நோட்டிஃபிகேஷன் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. ஜனவரி ஐந்தாம் தேதி இந்த ரெண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று மருத்துவர்களுக்கான அந்த தேர்வு நடைபெறவிருக்கிறது. இதில் இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு பேர் பங்கேற்கவிருக்கிறார்கள். தேர்வு முடிந்தவுடன் விரைந்து தேர்ச்சி பெற்றவர்களை தேர்வு செய்வதற்கு கூடுதல் பணியாளர்களை எம்ஆர்பி நிர்வாகத்திற்கு தந்து உடனடியாக பணி நியமனம் செய்வதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. அதோடு இந்த துறையில் வழக்கு மன்றங்களில் ஏற்கனவே பல்வேறு வழக்குகளில் இருந்த நிலையில் மருத்துவர்களுக்கான அந்த பதவி உயர்வு என்பது நீண்ட காலமாக தடைபட்டு இருந்தது. நீதிமன்றங்களின் வழக்குகள் ஒவ்வொன்றாக தீர்வுக்கு வந்து தற்போது பல்வேறு துறைகளில் அந்த பதவி உயர்வுகள் கடந்த ஒரு வார காலமாக நிரப்பப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்குநரக கட்டுப்பாட்டின் கீழ் இயங்குகிற அரசு மருத்துவக் கல்லூரிகளில் உதவி பேராசிரியர் அந்த பணியிடங்களிலிருந்து இணை பேராசிரியர்கள் என்கின்ற வகையிலான அந்த பதவி உயர்வு இருநூத்தி தொண்ணூற்றி ஆறு பேருக்கு வழங்கப்பட்டு அதற்கான பணியாணைகள் தரப்பட்டிருக்கிறது. உதவி பேராசிரியர்களாக இருந்து இணை பேராசிரியர்களாக இருநூத்தி தொண்ணூற்றி ஆறு பேர். அதேபோல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நாற்பது துறைகளில் இணை பேராசிரியர்களிலிருந்து பேராசிரியர்களாக நூற்றி பத்து பேருக்கு பதவி உயர்வு ஆணைகள் ஒன்றன் பின் ஒன்றாக வழக்கு மன்றத்தின் தீர்ப்புகளின் அடிப்படையில் உடனடியாக வழங்கப்பட்டிருக்கிறது. இதோடு மட்டுமல்லாது மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணி இயக்குநரகத்தில் இயக் இணை இயக்குனர் பொறுப்புகளில் இருந்தவர்களுக்கு கூடுதல் இயக்குநர்களான கூடுதல் இயக்குநர்களாக பதவி உயர்வு நான்கு பேருக்கு அளிக்கப்பட்டு அவர்கள் பணியில் சேர் இணைந்திருக்கிறார்கள். முதன்மை குடிமை மருத்துவரிலிருந்து இணை இயக்குநர்களாக பதினெட்டு பேர் பதவி உயர்வு பெற்றிருக்கிறார்கள். ஆக மொத்தம் இந்த ஒரு வார காலத்தில் மட்டும் மருத்துவத்துறையில் நானூற்றி இருபத்தி எட்டு முதுகலை பேராசிரியர்களுக்கு பதவி உயர்வுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு வழக்குகளில் இருந்து தீர்வு காணப்பட்ட நிலையில் இப்பொழுது இந்த நானூற்றி இருபத்தி எட்டு பேருக்கு பணியாணைகள் வழங்கப்பட்டு இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது செவிலியர்களை பொறுத்தவரை நீண்ட நாட்களாக தொகுப்பூதியத்திலிருந்து பணியாற்றியவர்கள் ஒரு ஆயிரத்தி இரநூறு பேர். இந்த ஆயிரத்தி இரநூறு பேருக்கும் இன்றைக்கு நிரந்தர செவிலியர்களாக மாற்றுகிற அந்த பணி நடைபெற்றது. அந்த வகையில் மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதலை ஏற்று இந்த ஆயிரத்தி இரநூறு தொகுப்பூதிய செவிலியர்கள் நிரந்தர செவிலியர்களாக இன்றைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஆயிரத்தி இரநூறு பேருக்கும் கலந்தாய்வு நடத்தி கலந்தாய்வின் மூலம் அவரவர்களுக்கு பணி ஆணைகள் என்கின்ற வகையில் கலந்தாய்வு நடத்தப்பட்டது. கடந்த பதினாலு பதினைந்து ஆகிய இரு நாட்கள் டிஎம்எஸ் வளாகத்தில் கலந்தாய்வு நடத்தப்பட்டு இந்த ஆயிரத்தி இருநூறு பேருக்கும் பணி ஆணைகள் தயார் நிலையில் இருக்கிறது. அதேபோல் கொரோனா காலத்தில் பணியாற்றியவர்கள் தொகுப்பூதிய அடிப்படையில் அவர்களை இணைப்பதற்கு ஒரு தொள்ளாயிரத்தி நாற்பது பேர் அதற்கான ஆணைகள் வழங்குவதற்கு இன்றைக்கு கலந்தாய்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நடைபெறுகிற இந்த கலந்தாய்வின் மூலம் கொரோனா காலத்தில் பணியாற்றிய இந்த தொள்ளாயிரத்தி நாற்பது பேர், அநேகமாக அனைவருக்குமே இதோடு கடைசி, இந்த தொள்ளாயிரத்தி நாற்பது பேருக்குமே இன்றைக்கு இவர்கள் தொகுப்பூதிய அடிப்படையில் இணைகிறார்கள். தொகுப்பூதியத்திற்கு வந்து கொஞ்ச காலம் பணியாற்றியதற்கு பிறகு அவர்கள் நிரந்தர பணியாளர்களாக மாறுவார்கள். எனவே அந்த வகையில் ஒரு தொள்ளாயிரத்தி நாற்பது பேர் இன்றைக்கு அவர்களுக்கான கலந்தாய்வு டிஎம்எஸ் வளாகத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆக தொகுப்பூதியத்திலிருந்து நிரந்தர செவிலியர்களாக ஒரு ஆயிரத்தி இரநூறு பேரும், கொரோனா பணி பணியிலிருந்து தொகுப்பூதிய பணிக்கு ஒரு தொள்ளாயிரத்தி நாற்பது பேரும், ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பது பேருக்கு வருகிற ரெண்டாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழக வளாகத்தில் இருக்கிற ஆடிட்டோரியத்தில் இவர்களுக்கு இந்த பணி ஆணைகள் தருகிற நிகழ்ச்சி நடைபெறவிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த துறையை பொறுத்தவரை வெளிப்படை தன்மையோடு பணிமாறுதல்கள் என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏற்கனவே ஒரு முப்பத்தி ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவம் சார்ந்த களப்பணியாளர்களுக்கு இந்த மூணரை ஆண்டுகளில் இந்த கலந்தாய்வின் மூலம் இந்த துறையின் வரலாற்றில் வேறு எப்போதும் இல்லாத அளவுக்கு வெளிப்படைத்தன்மையோடு அந்த பணி கலந்தாய்வு நடைபெற்று பணியாணைகளை பெற்றிருக்கிறார்கள். அந்த வகையில் இப்பொழுது இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு ஆகிய ரெண்டு நாட்களில் தொகுப்பூதிய செவிலியர்கள் கலந்தாய்வு நடத்தி அவர்களுக்கு பணிமாறுதல் வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைக்கப்பட்டது. ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறு தொகுப்பூதிய செவிலியர்கள் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு ஆகிய கடந்த நேற்றைக்கும் நேற்றைக்கு முன்தினமும் அவர்களுக்கு கலந்தாய்வு நடத்தப்பட்டு இன்று அவர்களுக்கு நூற்றி ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறு பேருக்கு பணி ஆணைகள் வழங்கப்படவிருக்கிறது. இதோடு மட்டுமல்லாது இந்த துறையில் இன்னமும் பணி காலி பணியிடங்கள் நிரப்பப்பட வேண்டி ஹெல்த் இன்ஸ்பெக்டர்ஸ், சுகாதார ஆய்வாளர்கள் என்று ஒரு ஆயிரத்தி அறுபத்தி ஆறு பேர் ஏற்கனவே அவர்களிடத்திலிருந்து விண்ணப்பங்கள் பெறப்பட்டு எம்ஆர்பியின் சார்பில் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. ஒரு முப்பத்தி எட்டு வழக்குகள் இதில் தனித்தனியே நடைபெற்ற காரணத்தினால் உயர்நீதிமன்ற மாண்பமை உயர்நீதிமன்றங்களின் அறிவுறுத்தலை ஏற்று இந்த ஆயிரத்தி அறுபத்தி ஆறு பேருக்கும் தேர்வு நடத்தி அவர்களை தேர்வு செய்வது என்கின்ற வகையில் அதற்குரிய அந்த அரசு ஆணைகளை பெறுவதற்குரிய நடவடிக்கைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக விரைவில் அவர்களுக்கான தேதி அறிவிக்கப்பட்டு தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு ஆயிரத்தி அறுபத்தி ஆறு பேருக்கு பணி ஆணைகள் தரப்படவிருக்கிறது. விஹெச்என் என்று சொல்லக்கூடிய கிராம சுகாதார செவிலியர்கள் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது பேருக்கு அனைத்து பணிகளும் முடிந்த நிலையில் ஒரு பதிமூன்று வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது. இந்த பதிமூன்று வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிற காரணத்தினால் அட்வொகேட் ஆன் ரெக்கார்ட்ஸ் அவர்களிடத்தில் இயர்லி பெட்டிஷன் இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் துறையின் சார்பில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கு அநேகமாக டிசம்பரில் வரும் என்று எதிர்பார்க்கிறோம். அது வந்தவுடன் உச்சநீதிமன்றத்தின் இந்த பதிமூன்று வழக்குகளுக்கும் ஒரு தீர்வு காணப்பட்டு அவர்களுக்கும் கூட இன்றைக்கு அவர்களையும் இந்த துறையில் ஒரு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கிராம சுகாதார செவிலியர்களை இணைப்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. தற்போது கூட எம்ஆர்பியின் சார்பில் ஒரு நாற்பத்தி ஏழு பிசியோதெரபிஸ்ட் என்று சொல்லக்கூடிய இயன்முறை மருத்துவர்களுக்கு தேர்வு நடைபெற தேதியெல்லாம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாற்பத்தி ஏழு இடங்களுக்கு எட்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு பேர் விண்ணப்பித்திருக்கிறார்கள். இந்த எட்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் தகுதி படைத்த நாற்பத்தி ஏழு பேர் எம்ஆர்பியின் சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு பணி ஆணைகள் தரப்படவிருக்கிறது. எனவே இந்த நிலையில் அரசின் சார்பில் கடந்த ஒரு வாரத்தில் நானூற்றி இருபத்தி எட்டு மருத்துவர்களுக்கு பதவி உயர்வுகள், ரெண்டாயிரத்தி முன் ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று மருத்துவர் காலி பணியிடங்களுக்கு தேதி முன்கூட்டியே அறிவித்திருப்பது, ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பது செவிலியர்களுக்கு வருகிற ரெண்டாம் தேதி பணி ஆணைகள் தருவது என்று பல்வேறு பணிகள் விரைந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது.
அந்த ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தாறை முன்னிட்டு ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட காலின்னு சொல்றீங்க. அது ஒன்லி அந்த மருத்துவர் பணியிடங்கள் மட்டுமா, இல்லை எல்லா பணியிடங்கள் மட்டுமா?
மருத்துவர் பணியிடங்கள் மட்டும்தான். அந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணுங்கிறது முழுமையாக மருத்துவர் பணியிடங்கள். மற்ற பணியிடங்கள் தான் இப்போ நான் சொன்னேன், ஹெல்த் இன்ஸ்பெக்டர்ஸ்க்கு வந்து எக்ஸாம் கான்டாக்ட் பண்ணுறதுக்கான ஒரு நடவடிக்கைகள் தொடருது. விஹெச்என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பதிமூன்று வழக்குகள் உயர்நீதி உச்சநீதிமன்றத்தில் இருக்கிறது. அதை விரைவுபடுத்தி நடத்துவதற்கு ஏர்லி பெட்டிஷன் போடப்பட்டிருக்கிறது. அதுவும் டிசம்பரில் அந்த வழக்கு வந்து அதுக்கும் ஒரு தீர்வு வந்துரும்னு நினைக்கிறோம். இப்போ ஏற்கனவே நிறைய கேஸுங்க பதவி உயர்வில் இணை பேராசிரியர்கள் பேராசிரியர்களாக, உதவி பேராசிரியர்கள் இணை பேராசிரியர்களாக, இந்த மாதிரி நிறைய கேஸெல்லாம் இருந்தது. இதுக்கு எல்லாத்துக்கும் தீர்வு கண்டு தான் இப்போ அனைத்து துறைகளிலும் ஒரு நானூற்றி இருபத்தி எட்டு பேருக்கு பதவி உயர்வுகள் தரப்பட்டு ஆணைகள் கடந்த ஒரு வாரத்தில் மட்டுமே இவ்வளோ பேருக்கு தரப்பட்டிருக்கிறது. நேற்றுக்கும் முந்தா நாளும் கூட ரெண்டு நாளில் ஒரு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறு தொகுப்பூதிய செவிலியர்களுக்கு கலந்தாய்வு நடத்தி அவர்கள் விரும்புகிற இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
இந்த டிஎன்ஜிடிஏலேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முப்பதாம் தேதியிலேருந்து கிளாஸஸ் வந்து எடுக்க மாட்டோம் கோரிக்கை பேப்பரில் ஒரு செய்தி வந்தது.
இல்லை, அவங்க சொல்லவே இல்லை அதுங்க. அது இல்லை இல்லை அது பேப்பரில் வந்த செய்தி, அவங்க அது மாதிரி சொல்லலை. சம்மந்தப்பட்ட டாக்டர் செந்தில் இப்போ பேசினேன், அவர் ஒரு மறுப்பு அறிக்கையை தரப்போகிறார். அந்த மாதிரி எதுவும் இல்லை. அவங்கள ஏற்கனவே பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு முன்னாடி அவங்களோட கிரீவன்ஸ் அது. அதுக்கப்புறம் செக்ரட்டரி தலைமையில் டிஎன்ஜிடிஏவும் ஃபாக்டாவும் ரெண்டு அமைப்பையும் தனித்தனியாக கூப்பிட்டு பேசியிருக்கு. நானும் சம்மந்தப்பட்ட மருத்துவர்களை சங்கங்களை அழைத்து பேசியிருக்கிறேன். அந்த மாதிரி எந்த போராட்டமும் இல்லை.
சார் மருத்துவ
அது முன்னாடி அவங்களோட கிரீவன்ஸை வந்து இன்றைக்கி பேப்பரில் போட்டிருக்காங்களே தவிர அவங்க இப்போ எதுவும் சொல்லலை. அதுக்கு ஒரு அறிக்கை சம்மந்தப்பட்ட மருத்துவரே தரப்போகிறார்.
சார் மருத்துவ சங்கங்கள் வந்து இந்த டாக்டர்களுடைய பற்றாக்குறை இருக்கு, இன்னும் கூடுதலாக நியமிக்கணும்னு ஏற்கனவே கோரிக்கைலாம் வச்சிருந்தாங்க. அதை பேலன்ஸ் பண்ற அளவுக்கு இந்த ஃபில் பண்றதுக்கு நான் இது
இல்லை, அது அது எல்லாரோட இப்போ இந்த துறையை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலிருந்தே அந்த காலி பணியிடங்கள் நிரப்புவதில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் பெரிய அளவில் முனைப்பு காட்டுகிறார்கள். இதில் உங்களுக்கு தெரியும், அந்த ஆயிரத்தி இருபத்தோரு மருத்துவர் பணியிடங்கள் நிரத்தும் நிரப்பும் போது நிறைய வழக்குகள். ஒன்று, கொரோனா காலத்தில் பணியாற்றியவர்களுக்கு மதிப்பெண் சரி கொடுக்குறோன்னு ஒத்துக்கினதுக்கு அப்புறம் ரெண்டு வருஷம் கொரோனா காலத்தில் பணியாற்றியவர்களுக்கு மதிப்பெண்ணாங்க. உடனே ஒரு வருஷம் செஞ்சவங்க ஒன்றரை வருஷம் செஞ்சவங்களாம் எங்களுக்கும் மதிப்பெண்ணாங்க. அப்புறம் அந்த மதிப்பெண்ணை பிரித்து போட்டு அந்த பணி ஆணைகள் தருவதற்கு கொஞ்சம் டிலே ஆச்சு. இப்போ உங்களை பார்த்துருப்பீங்க, ஹெல்த் இன்ஸ்பெக்டர்ஸுக்கு முப்பத்தெட்டு கேஸு, இப்போ விஹெச்எனுக்கு சுப்ரீம் கோர்ட்டில் பதிமூணு கேஸு, இந்த மாதிரி இப்போ இந்த நானூற்றி இருபத்தெட்டு பேருக்கு பதவி உயர்வு கொடுத்தது இருக்கிறதுலையும் பத்துக்கும் மேற்பட்ட வழக்குகள். இதுக்கெல்லாம் தீர்வு கண்டு ஒவ்வொன்றாக இன்றைக்கு பணி நியமனங்கள் என்பது நடைபெற்று கொண்டிருக்கிறது.
டாக்டர்ஸ் அசோசியேஷன் வந்து ஏற்கனவே முப்பது விழுக்காடு வேகன்சி இருக்கு, அதை வந்து உடனே ஃபில் பண்ணணும், அதை சீக்கிரமாக ஃபில் பண்ணணுன்ற சொன்ன
நேற்று
முப்பது விழுக்காடெல்லாம் இல்லை.
நிலைமையில இப்போ இல்லை டாக்டர் அசோசியேஷன் வந்து அந்த
இப்போ இருக்கிற இருக்கிற அதாவது வேக்கன்சிஸை இப்போ வெளிப்படையாக சொல்லியிருக்கிறோம். இப்போ இதில் இந்த சூப்பர் ஸ்பெஷாலிட்டி, அதாவது இப்போ அந்த பொசிஷியன் அந்த மாதிரியான மருத்துவ காலி பணியிடங்கள், அதில் டிஎம்எஸ் சைட்லேயும் டிஎம்இ சைட்லேயும் இருக்கிற அந்த மருத்துவர் பணியிடங்கள் நேரடியாக வந்து எம்ஆர்பியில் இது வரைக்கும் எடுத்ததில்லை. இங்கே டிபிஹெச்சில் எடுக்கிற ம எம்பிபிஎஸ் படிச்சுட்டு போகிறவங்க அதுக்கப்புறம் பிஜி படித்து அங்கிருந்து தான் அவங்க அங்கிருந்து போயிருக்காங்க. இது வரைக்கும் அது மாதிரி தான் நடந்துருக்கு. ஒரு ஒரு காலகட்டத்தில் இவங்களை வந்து வாக்கின் இன்டர்வியூ மாதிரி ஒரு சூழ்நிலையில் எடுத்திருக்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி வாக்கின் இன்டர்வியூ எடுக்கலாமா, சட்டப்பூர்வமாக அது சரியாகுமா, இல்லை எம்ஆர்பியில் எடுக்க முடியுமா, இதுக்கான அந்த இதெல்லாம் நடந்துருக்கு. இது ஒரு முடிவு வந்ததுக்கு அப்புறமா அந்த மருத்துவர்களையும் எடுக்க போகிறாங்க. இது எதுக்குன்னா இது ஒரு மாத காலம்தான் இந்த இடைவெளியை. ஜனவரியில் இவங்கெல்லாம் வந்துட்டாவே இந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு வந்துட்டா இந்த பிஜி முடித்தவங்க ஆட்டோமேட்டிக்காக அந்த துறைகளுக்கு போயிடுவாங்க, டிஎம்எஸ்க்கும் டிஎம்இக்கும் போயிடுவாங்க. அதனால் இது காலி பணியிடங்கள் எவ்வளோ இருக்குங்கிறத வெளிப்படையாக அறிவிச்சிருக்கிறோம். அதில் இப்போ மருத்துவ சங்கங்கள் அதை அன்றைக்கி சொன்னாங்க. அப்புறம் அவங்களே நாங்கள் கூப்பிட்டு பேசும்போது எங்கே முப்பது சதவீதம் இருக்குன்னு கேட்டோம். அவங்க தான் பேட்டியில் சொல்கிறது தானே. இப்போ எவ்வளோ காலி பணியிடங்கள் இருக்கோ அத்தனை பணியிடங்களையும் நிரப்புவதற்குரிய நடவடிக்கைகள் இப்போ அறிவிச்சிருக்கிறோம்.
சார் சார்
அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அரைசிங் வேகன்சியே எதிர்பார்த்து இன்றைக்கி பண்ணியிருக்கிறோம்.
அந்த ஒரு மாசமும் கோவிட்னால கோவிட்னால
இது சம்பந்தமாக சங்கங்களிடத்தில் முழுமையாக பேசப்பட்டிருக்கிறது.
சார் ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் போடும்போதும் இவ்வளோ கேஸ் வருதுங்க, பத்து கேஸ் பதினஞ்சு கேஸ் எட்டு கேஸ்ன்னு சொல்றீங்க. இதுக்குன்னு தனியா ஒரு ஸ்பெஷல் இன்ஸ்டிடியூஷன் மாதிரி.
இல்லை, அதுதான் இப்போ நம்ம வழக்கு மன்றங்களுக்கு போகிறத யாரும் தடுக்க முடியாது அவங்க உரிமைகளுக்கு. இப்போ இந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் அவங்க கோர்ஸ் படிச்சிருக்கணும், tamilnadu ட்டில் படிச்சிருக்கணும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான நியதி. ஆனால் பாண்டிச்சேரியில் படித்தவங்க, கர்நாடகாவில் படித்தவங்களும் இதில் நாங்களும் தானே ஹெல்த் இன்ஸ்பெக்டர்ஸ் படிச்சிருக்கோம், எங்களுக்கு கொடுங்கன்னு அவங்க ஒன்று. அப்போது ஒரு வருஷம் படித்தவங்க நாங்கள் இதை ஹெல்த் இன்ஸ்பெக்டர் படிச்சிருக்கிறோம்னு அவங்க ஒரு கேஸ். இந்த மாதிரி கேஸ் தான் முப்பத்தெட்டு கேஸ். இப்போ கடைசியாக ஹைகோர்ட் என்ன சொல்லியிருக்கு, உங்களுக்கு ஒரு எக்ஸாம் நடத்தி கொடுங்க. நான் எக்ஸாம் நடத்துறது எப்படி நடத்துறது போகிறதுங்கிறதுக்கான ஒரு கைட்லைன் தயாரிக்கிற பணி நடக்குது, அது முடியும். இப்போ விஹெச்என் பார்த்தீங்கன்னா அதுவுமே இதே மாதிரி எங்கே படித்தவங்களுக்கு தரணும், எத்தனை வருஷம் படித்தவங்களுக்கு தரணும். இப்போ படிச்சுட்டு அத்தனை பேருமே கவர்மெண்ட்டுக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. இதில் பெ பெரும்பகுதியாக ஒரு கோர்ட்டுக்கு போகிறது ரொம்ப ஈஸி. படிச்சுட்டு எதை எது படித்தாலுமே இது ரிலேட்டடாக படிக்கும்போது எங்கே படித்தாலுமே நான் அரசு வேலைக்கு தான் போகணுன்றாங்க. அந்த மனநிலைங்கிறது அதிகரித்து போச்சு. இது இப்போது அந்த அது இப்போது வாய்ப்பு இருக்கிறவங்களுக்கு, இது திறமை இருக்கிறவங்களுக்கு, தகுதி இருக்கிறவங்களுக்கு கிடச்சிருச்சு. ம மற்றவங்க எங்கேயாவது தனியார் முயற்சி பண்ணுவோன்னா இல்லை, படித்த அத்தனை பேருமே இங்கே வரணும்னு நினைக்கிறதால தான் இந்த சிக்கல்.
சார், இப்போ நேற்று முதலமைச்சரும் நீங்களும் வந்து இளங்கோவனை போய் சந்திச்சீங்க.
சார் என்ன சார்
அவர் உடல்நிலை இப்போ எப்படி சார்?
இல்லை, நல்லா இருக்குங்க. அதாவது அதாவது அவருக்கு வழக்கமாக இருக்கிற அந்த பாதிப்புகள் தான். நேற்றுக்கு நல்லாவும் இருந்தார், அதான் பேசுகிறாரு, அந்த மாதிரி இல்லை, நல்லா இருக்கார். தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்றுக்கொண்டு
சார், செயற்கை கருத்தரிப்பு மையங்களை உருவாக்கணும். இப்போ அந்த நடைமுறை எந்த அளவுக்கு இருக்கு? மேலும் மருத்துவ செயற்கை கருத்தரிப்பு சிகிச்சை அங்கே மட்டும்தான் இருக்கு.
செயற்கை இப்போ எக்மோரில் போயின்னு இருக்குப்பா, அப்போ போயிட்டு இருக்கு.
மேலும் மருத்துவமனையில்
இப்போ மதுரை ராஜாஜியில் அடுத்த கட்டத்துக்கு அதை எடுத்துகிட்டு போயின்னு இருக்கிறாங்க. அது முடிஞ்ச உடனே சேலம், கோயம்புத்தூர் சொல்லியிருக்கிறோம். அது இந்த வருஷத்துக்கு எண்டில் வரும்.
சார் இந்த என்ஆர்ஐ கோட்டால பிஜி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு நாற்பதுக்கும் மேற்பட்ட ஃபேக் டாக்குமெண்ட்ஸ் கொடுத்து அது நம்ம புகார் கொடுத்துருக்கோம்
அது அது சம்மந்தமாக காவல்துறை இடத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்து அதை நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அவங்கள ரிமூவ் பண்ணியாச்சு. போலீஸ்லேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்து நடவடிக்கை எடுக்க சொல்லியாச்சு. வேற அவ்வளோதான்.
சார். இந்த இந்த புயல் முன்னெச்சரிக்கையை ஒட்டி நம்ம மரு மாவட்ட மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள் என்ன கைட்லைன்?
இது எல்லா இடத்துலையும் அல அலர்ட்டாக இருக்கிறாங்க. எல்லா மருத்துவமனையிலும் கடந்த மழையின் போது எங்கெல்லாம் பாதிப்பு வந்ததோ, குறிப்பாக தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா ஒரு கார்டியாக் டிபார்ட்மெண்ட்டு கிரவுண்ட் ஃப்ளோரில் இருந்தது. மழை வந்தோடனே தண்ணி நிரம்பிச்சு. இப்போ அதெல்லாம் மாற்றியாச்சு. அன்னூர் ஆஸ்பத்திரியில் அது மாதிரி ஒரு தாலுக்கா ஹாஸ்பிட்டலில் ஒரு பிரச்சனை இருந்தது. எங்கெல்லாம் அந்த மாதிரி வந்து மழை வந்தால் தண்ணி வந்தால் மருத்துவமனையின் அந்த க உள்கட்டமைப்பு பாதிக்கப்படுமோ அதெல்லாம் மாற்றி அதெல்லாம் பண்ணியாச்சு. இந்த ஒரு வருஷமாக அதெல்லாம் கம்ப்ளீட்டாக மாற்றிருக்கு. மழைக்கும் மருத்துவமனைக்கும் பாதிப்புங்கிறது சுத்தமாக இருக்காது. அது எல்லா இடத்துலையும் அதை சீர் பண்ணி வச்சுருக்கு. இப்போ இந்த வடகிழக்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் பதினாலாம் தேதி நம்ம மெடிக்கல் கேம்ப் ஆரம்பித்தோம். பதினாலாம் தேதி சொன்னோம் ஆயிரம் கேம்ப் நடத்துவோன்ட்டு நவம்பர் பதினஞ்சில் ஆயிரம் கேம்ப் நடத்துகிறோம். அன்னைக்கிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் கூட கேம்ப் நடத்துறதை நிறுத்தலை. ஏன்னா வடகிழக்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் tamilnadu முழுக்கவே எல்லா இடத்துலையும் அந்த மழைப்பொழிவு இருந்து இருக்கிறதால இது வரைக்கும் நடத்திருக்கிற ஒட்டுமொத்த கேம்ப்பு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஆறு கேம்ப் நடத்திருக்கிறோம். கடந்த பதினைந்தாம் தேதி அக்டோபர் பதினைந்தாம் தேதி தொடங்கி இன்று வரை ஒரு ஒன்றரை மாதத்தில் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஆறு கேம்ப் நடத்திருக்கிறோம். இதில் பயன்பட்டவங்களோட எண்ணிக்கை இருபத்தி ஆறு லட்சத்தி எண்பதாயிரத்தி எண்பத்தி ஆறு. இதில் காய்ச்சல் பாதிப்பு பதினாலாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தஞ்சு, இருமல் சளி பாதிப்பு தொண்ணூற்றி ஓராயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு. இந்த வகையில் தொடர்ச்சியாக கேம்ப் நடத்தின்னு இருக்கிறோம். இப்போவும் கூட இந்த டெல்டா பகுதிகளில் மழை வருதுனாக்கா உடனே இம்மிடியட்டாகவே ம மழை ஒரு பக்கம் இருந்தாலும் கேம்ப் நடத்துறது, அவங்கள இந்த பாதிக்கப்பட்டவங்களை எடுத்துகிட்டு போயிட்டு சென்டரில் எடுத்துகிட்டு போய் தங்க வைப்பாங்கள்ல, அந்த இடத்துலலாம் கேம்ப் நடத்துறது ரெகுலராக ஃபாலோ பண்ணின்னு இருக்கிறோம். எல்லா டிடியோடவும் டிபிஹெச் தொடர்பில் இருக்கிறாரு, நாங்களும் பேசின்னு இருக்கிறோம்.
Thank you.
Thank you.
Thank you sir.